நம சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் ஈசனடி வெல்க. திருவாசகத்தின் முதல் பாட்டு இந்த வரிகளில் தான் ஆரம்பிக்குது. ஸோ எவ்வளோ பேர் திருவாசகம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. படிக்கலைன்னா படித்து படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது ஒழுக்க நெறியை பின்பற்றுறது தான். இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும், நேர்மறையான எண்ணம், எதிர்மறையான எண்ணம் அப்படின்னு நமக்கு சில விஷயங்கள் நம்ம சாதாரணமாகவே நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். எது எதெல்லாம் நேர்மறையான எண்ணம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். பொய் சொல்லக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, பிறர் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அப்புறம் என்னென்னா இன்னும் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் டைப் பண்ணுங்க. இது எதிர்மறையான எண்ணங்கள், கரெக்டா? பொய் சொல்லக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, பிறர் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, யாரையும் கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே நேர்மறையான எண்ணங்கள். இந்த நேர்மறையான எண்ணங்கள் ஒரு மனுஷனோட மனசுக்குள்ள இருக்கும் அப்படின்னா அந்த மனசுல இறைவன் குடிகொள்ளக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த இறைவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எண்ணமா இயற்கையா யோசிச்சீங்கன்னா உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் இயற்கையே உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அந்த இயற்கை செய்யற உதவியை நான் கடவுள்னு சொல்றேன். நீங்க இயற்கைன்னு நம்புனீங்கன்னா இயற்கையா அதை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயங்களையுமே சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு வழிமுறை தான் பக்தி மார்க்கம். அப்போ பக்தி மார்க்கத்துல இருந்த என்னுடைய முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள், தமிழ் பெரியவர்கள், ஏன்னா இறைவனை வழிபடுவதற்காக இறைவனை நீ அடை அடையணும் அப்படின்னா அதற்கான ஆஹ் வழிமுறைகள்ல ஒண்ணு தமிழ் மொழி அப்படின்றத நம்மளுடைய சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. யாரு சொன்னாங்கன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்த ஒரு காணொலியில அது யார் சொன்னாங்கன்னு நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ இந்த திருவாசகம் அப்படிங்கிற புத்தகம் நான் வந்து மிரர் இமேஜ்ல வச்சிருக்கனால தலைகீழா தெரியுது. திருவாசகம் அப்படிங்கிறது மாணிக்க வாசகர் எழுதியது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த திருவாசகத்தை மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமான் அவர்களால எழுதப்பட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். இது தில்லை அம்பலத்தான், அதாவது சிதம்பரம் கோவில்ல பாதுகாப்பா வச்சிருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்துல அங்க இருக்க அந்தணர்களுக்கு இது யாரு வசம், இந்த மூல ஏடு, இறைவனுடைய கையெழுத்திருந்த மூல ஏடு யார்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது அதை தூக்கி ஒருத்தர் தண்ணிக்குள்ள போட்டார். அதுக்கப்புறம் அந்த ஏடு நமக்கு இன்னொருத்தர் மூலமா இறைவனுக்கு யாருக்கிட்ட எந்த பொறுப்பை கொடுக்கணுங்கிறது கண்டிப்பா தெரியும். இன்னும் எனக்கும் அந்த பொறுப்பு வரல. அதனால சில இடங்கள்ல சில மிஸ்டேக்ஸ் நானும் பண்றேன்.
சரிங்களா? இன்னும் நிறைய தூரம் இருக்கு. அஹ் ஒழுக்க நெறியே கடைபிடிக்கணும், வாழ்க்கையில அமைதியான ஒரு அழகான வாழ்க்கை வேணும், இறைவனை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகள் இருக்கு. திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருவாசகத்தை படித்த ஜியு போப் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய ஃபாதர், அவர் இங்க வந்தது அவருடைய மதத்தை பரப்புறதுக்காக தான் வந்திருக்காரு. வந்தவர் முதல்ல திருக்குறளை படிக்கிறாரு. அதுக்கப்புறம் திருவாசகத்தை படிச்சதுக்கு அப்புறம் அந்த இனிமையில அவர் வந்து ஆஹ் மூழ்கி போய் திருவாசகத்தை மொழிபெயர்க்கணும்னு அவருக்கு தோணல. அவர் திருப்பி ஒரு தடவை திருப்பி ரிட்டர்ன் போகும்போது இன்னொரு ஃபாதர் கிட்ட பேசுறாரு. அப்படி பேசும்போது இந்த திருவாசகத்தை பத்தி அதனுடைய மேன்மையை அவர்கிட்ட சொல்லும்போது அவர் சொல்றாரு, இவ்வளோ தூரம் நீ திருவாசகத்துக்காக பேசுறீல, அப்போ அந்த திருவாசகத்தை நீ மொழிபெயர்க்கலாம்லன்னு கேக்குறாங்க. அப்போ அப்போ வந்து ஜியு போப் அவர்களுக்கு எழு எழுபத்தி மூணு வயசுங்களாம். அப்போ சொல்றாரு, எனக்கு எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, நான் எப்படி மொழிபெயர்க்கிறது, இன்னும் எனக்கு எவ்வளோ காலம் கர்த்தர் ஆயுள் கொடுத்துருக்காருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்றாராம். அப்ப சொல்றாராம், நீ நல்ல காரியம் ஒன்ன நீ எடுத்துக்கிட்டேன்னா அது செய்து முடிக்கிற வரைக்கும் உன்னுடைய ஆயுள் நீட்டிப்பாரு கர்த்தர் அப்படின்னு அந்த கூட வந்த ஃபாதரியார் சொல்றாரு. இவரும் அதை உடனே எடுத்துக்கிட்டு திருவாசகத்தை மொழிபெயர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆறு ஏழு வருஷம் அவர் மொழிபெயர்க்க மொழிபெயர்க்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா முடிச்சிடுறாரு. முடிச்சு இப்போ அது ஒரு ப்ரூஃப் கொடுப்பாங்க இல்லைங்களா, வெளியீடு பண்ணுவாங்க. பத்து ரூபாய்க்கு நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நம்ம ஊர்ல இருந்து நிறைய மக்கள் அதை வாங்குறாங்க. வாங்கி யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு ஆங்கிலம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் அதை கொடுக்கறதுக்காக இவங்களும் வாங்குறாங்க. இப்போ இந்த ஒரு பதிப்பு ஆஹ் ஆங் இங்கிலீஷ்ல போனதுக்கு அப்புறம் அது பல நாடுகளுக்கும் பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லத்தீன் லத்தீன்ல அப்புறம் வந்து ஜெர்மன்ல இந்த மாதிரி நிறைய மொழிகள்ல மொழிபெயர்ப்பாகுது. அந்த அளவுக்கு திருவாசகத்தை கொண்டு போயிருக்காங்க. இந்த திருவாசகத்தை எழுதின மாணிக்க வாசகர் சிவனின் அம்சமாகவே பார்க்கப்படுறாரு. அதனால அவர் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல கூட சேர்க்கறது கிடையாது. சிவன் ஊர்வலம் வரும்போது ஒரு பக்கம் அம்மை அம்மா இருந்தாங்கன்னா, உமையாள் இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் மாணிக்க வாசகர் சிவனோடவே டிராவல் பண்ணுவாராம். ஆஹ் சிவமாவே அவரு சிவன் தான் மாணிக்க வாசகர் அப்படின்னும் ஆஹ் நம்ம பெரியவங்க சொல்றாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிஞ்சிருக்கேன். நான் கற்றது இன்னும் கைமண் அளவு கூட வரல. இன்னும் நான் நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த அளவுக்கு எனக்கும் ஆசையா இருக்கு. ஆனா நான் இந்த பாட்டுல ரொம்ப கொஞ்சம் தாங்க படிச்சிருக்கேன். ரொம்ப கொஞ்சம் இல்லை, ஆஹ் நான் வந்து நூ- நூறு பாட்டு இருக்குன்னா ஒண்ணுல பாதி தான் நான் படிச்சிருக்கேன். அவ்வளோதான் கம்மியா படிச்சிருக்கேன். இன்னும் நிறைய படிக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. அப்படி அந்த ஜியு போப் அவர்கள் வாழ்ந்து அவருடைய எண்பது வயசுல அவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவர் வந்து ஒரு கிறிஸ்தவனா இருந்துட்டு இந்து மத மொழி நூலை வந்து மொழிபெயர்த்து எல்லாருக்கும் பரப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அது ஒரு கோர்ட்ல வரும்ல, அந்த ஜட்ஜு வந்து என்ன பண்றாருன்னா, இந்த தீர்ப்பு எழுதுறதுக்கு முன்னாடி அவரும் அந்த மொழிபெயர்க்கப்பட்ட திருவாசகத்தை படிச்சு பார்த்துட்டு அவர் வந்து அடுத்த நாள் இவருக்கு தீர்ப்பு எழுதுறதுக்கு வந்தவர் ஜியு போப் அவர்களுடைய கால்லயே விழுந்துட்டாராம்.
நீ தான் உண்மையான கிறிஸ்தவன். ஏன்னா திருவாசகத்தை நான் மொழிபெயர்ப்பு பண்ணி படித்த அந்த விஷயத்துல இருந்து நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு போய் நம சிவாயம் வாழ்கன்னு வாழணும்னு எனக்கு தோணுது. ஆனால் தமிழில் மூல மொழியில் நீ படிச்சுட்டு மறுபடியும் நீ கிறிஸ்தவ மார்க்கத்திலேயே இருக்கேன்னா நீ தான் மிகப்பெரிய மிக உயர்ந்த கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லலைங்க, இதெல்லாமே எழுதப்பட்டிருக்கு. இதை வந்து பெரியவங்க வழி வழியாக சொல்கிறத நானும் இன்னும் படிக்கலை, நிறைய படிக்கலை. அதை நான் கேட்டதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அப்படி அவரை வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. அவருடைய அந்திம காலத்தில் அவர் உயில் எழுதி வைக்கிறாரு. என்ன எழுதி வைக்கிறாருன்னா, தான் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய கல்லறை வந்து சின்னதாக இருந்தாலுமே அந்த கல்லறைக்கான காசு தமிழ்நாட்டில் மாணிக்க வாசகர் பிறந்த தமிழ்நாட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய காசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்க ஸ்கூலு, காலேஜஸ் எல்லா பக்கமும் சர்க்குலர் அனுப்புனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச காசு அனுப்பியிருக்காங்க. அதில் ஒரு மாணவன் மட்டும் அஞ்சு ரூபாய் காசு கொடுத்தாராம். அவர் யார் அப்படின்னா திருவிக்கா அவர்களை தான் அப்படி கொடுத்துருக்காரு. அவருக்கு எப்படி அவ்வளோ காசு அப்படின்னா, அவங்க வீட்டில் கொடுக்குற காசெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சிருப்பாராம். இந்த ஜியு போப் அவர்களுக்காக அப்படிங்கிறப்போ அவரும் அந்த திருவாசகத்தை குழந்தையிலேருந்தே அவரும் படிச்சிருக்காரு. அப்போ அவர் அந்த காசு கொடுத்துருக்காங்களா. இந்த மாதிரி ஒரு ஒரு எனக்கு சொல்ல தெரியல, இன்னும் நானும் நிறைய பக்குவப்படணும். அப்படி ஒரு அழகான ஒரு நூல் திருவாசகம். நான் ரொம்ப கம்மியாக படிச்சிருக்கேன். இதெல்லாம் நான் கேட்கும்போது இதெல்லாம் பற்றின விஷயங்களெல்லாம் தெரியும் போது இன்னும் எவ்வளோ இருக்குது படிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஸோ அந்த கேள்வி கேட்காதீங்க, ஆன்மீக பயணம் நிறைவுற்றதா அப்படின்னு கேட்காதீங்க. என் உள்ளளவு வரைக்கும் நான் வந்து நம்மளுடைய தமிழ் நூல்களை படிக்கணும்னு ஆசைப்படுறேன். திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த புராணம், இன்னும் என் இதெல்லாம் எனக்கு இப்போது என்னுடைய அறிவுக்கு எட்டின நூல்கள். இன்னும் எவ்வளோ நூல்கள் இருக்கோ எல்லாத்தையும் படிக்கணும்னு நிச்சயமாக ஆசையாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பாட்டு படிச்சிருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இறைவன் இல்லைன்னு சொல்கிறது எவ்வளவோ பேர் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு மேலே இறைவன் இல்லாமல் இல்லை. கண்டிப்பாக இறைவன் இருக்கிறனால தான் இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்த தமிழ் மொழியில் வாழ்ந்த பெரியோர்கள் அவங்க பொய்யான ஒரு விஷயத்தை எழுதியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய அனுபவத்தில் அவங்க உண்மையாக பார்த்த விஷயங்களை மட்டும்தான் ஏடுகளாக அவங்க எழுதியிருப்பாங்கன்றத நம்ப தான் வேணும் இல்லைங்களா?